أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சூரத்துல் பகரால படிங்க.
ஓகே. ஓகே. நபியே, அவர்களை நேர்வழியில் செலுத்தும் பொறுப்பு உம்முடையதல்ல. எனினும் தான் நாடுபவர்களை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகிறான். மேலும் நீங்கள் எந்த நல்ல பொருளை இறைவழியில் செலவு செய்தாலும் அது உங்களுக்கே நன்மையாய் இருக்கும். அல்லாஹ்வின் உவப்பை பெறுவதைத் தவிர வேறு எதற்காகவும் நீங்கள் செலவு செய்வதில்லையே. எனவே எந்த நல்ல பொருளை இறைவழியில் நீங்கள் செலவு செய்தாலும் அதற்குரிய நிறைவான கூலி உங்களுக்கு கொடுக்கப்படும். மேலும் நீங்கள் ஒருபோதும் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள்.
ஓகே.
பூமியில் தன் தேவைகளுக்காக ஓடியாடி உழைக்க முடியாத வண்ணம் அல்லாஹ்வின் பாதையில் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டவர்களான வசதியற்றவர்கள்தாம் உங்கள் தர்மங்களுக்கு மிகவும் உரித்தானவர்கள் ஆவர். அவர்களை பற்றி அறியாதவர் அவர்களிடமுள்ள தன்னடக்கத்தை கண்டு அவர்களை தன்னிறைவு பெற்றவர்கள் என எண்ணுகின்றார்கள். அவர்களின் முகங்களை பார்த்தே அவர்களின் உண்மை நிலையை நீர் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவர்களோ மக்களிடம் வற்புறுத்தி கெஞ்சி கேட்க மாட்டார்கள். அவர்களுக்காக நீங்கள் எந்த பொருளை செலவு செய்தாலும் நிச்சயமாக அதனை அல்லாஹ் நன்கறிந்தவனாகவே இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில மக்களை நமக்கு அடையாளம் காட்டுறான். இந்த மக்கள் உங்களுடைய தானம் தர்மத்துக்கு பொருத்தமானவங்க. அவங்க வந்து உங்கள்ட்ட கெஞ்சி கேட்க மாட்டாங்க, பார்த்தா தன்னிறைவு பெற்றவங்க மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு நீங்க செலவு செய்யறது பொருத்தமானது. அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டக்கூடிய மக்களை நம்ம தேடி பார்த்திருக்கோமா? தேடி பார்த்து கொடுக்குறோமா? அல்ஹம்துலில்லாஹ், கொடுத்திருந்தா சந்தோஷம். அப்படி இல்லாட்டி நம்மளுடைய தான தர்மங்களை இப்படி தேடி பார்த்து கொடுக்கறது சிறந்ததா இருக்கும். ஓகேமா, அடுத்து.
எவர்கள் தங்களுடைய பொருள்களை இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களின் அதிபதியிடம் உரிய கூலி இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்ப நீங்க ராத்திரிலையும் தர்மம் செய்யுங்க, பகல்லையும் செய்யுங்க, வெளிப்படையாகவும் செய்யுங்க, மறைமுகமாகவும் செய்யுங்க. சுப்ஹானல்லாஹ், அத்தன்டிக்கான ஒரு விஷயம். இந்த வசனத்துக்கு பின்னாடி அழகான முறையில இந்த 4 விஷயத்தையும் ஒரே நாள்ல அழகான ராத்திரியில தர்மம் செஞ்சு, பகல்ல தர்மம் செஞ்சு, இரவு அதாவது ரகசியமாவும் வெளிப்படையாகவும் செஞ்சிருக்க அத்தன்டிக்கான விஷயத்தை படிப்போம் நம்ம அவங்களுடைய ஹிஸ்டரியை படிக்கும் போது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? ஆனா உண்மையிலேயே இந்த மாதிரி தர்மம் செய்யறவங்க இப்ப இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் என் கண்ணு முன்னாடி நான் பாக்குறேன். இது மாதிரி மக்களை தேடி பார்த்து கொடுக்க சொல்லி கொடுக்கவும் செஞ்சு, சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், அப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் நீ அருட்கிருபை செய்ய அல்லாஹ். உன்னுடைய கட்டளைகளை மென்மேலும் அழகான சிறப்பான முறையில அவங்க நடத்துறதுக்கு நீ கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய உள்ளங்களை விசாலமாக்கி கூடிய அல்லாஹ். அதே போல எல்லா மக்களும் உன்னுடைய அழகிய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய மக்களை ஆக்கி வை யா அல்லாஹ். உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட மக்களை எங்க பார்க்க முடியும்? அதெல்லாம் சஹாபா காலத்து மக்கள்னு சொல்லலாம். இல்ல, இப்பயும் நம்ம கண்ணு முன்னாடி இந்த அல்லாஹுடைய வசனங்களை கேட்டு அதன்படி செயல்படக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. யா அல்லாஹ், அவர்களை எல்லாம் புரிந்து கொள் யா அல்லாஹ். ஓகே, அடுத்து.
ஆனால் வட்டி உண்பவர்கள் ஷைத்தானால் தீண்டப்பட்டு பைத்தியம் கொண்டவன் எழுவது போலல்லாது எழமாட்டான். அவர்களுக்கு இந்நிலை ஏற்படுவதற்கு காரணம் வியாபாரமும் வட்டியை போன்றதுதான் என்று அவர்கள் கூறியதேயாகும். உண்மையில் அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் அனுமதிக்கப்பட்டதாகவும் வட்டியை ஹராம் தடுக்கப்பட்டதாகவும் ஆக்கியுள்ளான். ஆகவே எவர் தம் இறைவனிடமிருந்து இந்த அறிவுரை வந்த பிறகு இனி வட்டி வாங்குவதை விட்டு விலகிக் கொள்கின்றாரோ அவர் முன்னர் வாங்கியது வாங்கியதுதான் என்றாலும் அவருடைய விவகாரம் அல்லாஹ்வின் பொறுப்பில் உள்ளது. ஆனால் இந்த கட்டளை வந்த பிறகும் யாரேனும் இந்த குற்றத்தை மீண்டும் செய்தால் அவர்கள் நரகவாசிகளே ஆவர். அதில் அவர்கள் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள்.
இது நல்லா புரியுதா புரியலையா?
விளங்குது, விளங்குது, அல்ஹம்துலில்லாஹ்.
தெளிவா புரியுது. அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் இஸ்ஸத் சொல்றான், வட்டி திங்கக்கூடியவங்க, வட்டி தொழில் செய்யக்கூடியவங்க, வட்டிக்கு துணை போகக்கூடியவங்க 10 பேர் கேட்டகரியில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷைத்தான் தீண்டப்பட்டது மாதிரி தான் எழுப்பப்படுவாங்க. ஷைத்தான் வந்து நம்ம சொல்றோம்ல, அச்சோ பேய் பிடிச்சவன் மாதிரி இருக்கான், பேய் அடிச்சிருச்சோ, ஜின்னு பிடிச்சிருச்சோ, அவன் எப்படி இருப்பான், கட்டு கடங்க மாட்டான், ஒரு ஒழுங்கா இருக்க மாட்டான். அந்த மாதிரி தீண்டப்பட்ட மாதிரி தான் எழும்புவான். இந்த நிலை யாருக்கு தெரியுமா? வியாபாரமும் வட்டியும் ஒண்ணுதான். என்ன இதுல போனா 10 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 100 ரூபாய்க்கு விக்கிறீங்க, அது 100 வட்டி 10 வட்டி 5 வட்டி போடுறான், எல்லாம் ஒண்ணுதானே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய சொல்லுக்கு மாற்றமானது. அல்லாஹ் சொல்றான், வியாபாரமும் வட்டியும் ஒண்ணு இல்ல, வட்டி ஹராமானது, வியாபாரம் ஹலாலானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப யாரு இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா போயிட்டு போகுது, தெரியாதப்ப அல்லாஹ் மன்னிச்சிருவான், மன்னிப்பு தேடுவான். ஆனா இதுக்கு மேல யார் வாங்குறாங்களோ அந்த வட்டி, இன்னைக்கு நிறைய பேரு பேங்க்ல வேலை செய்யறாங்க. என் பையன் எங்கம்மா பேங்க் மேனேஜரா இருக்கிறாரு, என் பொண்ணு அவங்களும் பேங்க்ல தான் வேலை செய்யறாங்க. உண்மையிலேயே போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, டை, அவங்களுடைய சேலரி, அவங்களுடைய போக்குவரத்து எல்லாம் அழகாத்தான் இருக்கு. ஆனா அது எங்க துணைக்கு போகுது?
வட்டி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இதுக்கு முன்னாடி போனது போகட்டும், இனிமேலு நீங்க அதை செஞ்சீங்கன்னா அந்த வட்டி கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற அந்த குற்றங்கிறான் அல்லாஹ். அதை யாராவது செஞ்சா அவங்க நரகவாசிங்களே. அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு ஜோடிகளை யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? நிறைய பேர் பேங்க்ல மேனேஜரா, அப்ப மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான், நல்ல வேலை தான் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. எந்த லிஸ்ட்ல வர்றாங்கிறத பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க நரகவாசி, அவங்க அதுல என்றென்னுமே விழுந்து கிடப்பாங்க. நான் இப்ப பேங்க்குன்னு சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். நிறைய பேர் கிரெடிட் கார்டை அலோவ் பண்றாங்க. அது வந்து நிர்பந்தத்துக்கு இந்த இஸ்லாத்துல எந்த ஒண்ணுமே தடை இல்லை. அது இல்லாம நிர்பந்தம் இல்லாத விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணுனா தடை செய்யப்பட்டது. ஏன்னா பல வகையிலையும் ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்கிறதுக்கான ஏற்பாடு இதெல்லாம் துனியாவுல செய்யப்பட்டிருக்கு. அதுல இருந்தெல்லாம் விலகிடணும். வட்டிங்கிறது எந்தெந்த இடத்துல எல்லாம் எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, அது கிரெடிட் கார்டா வந்தாலும் சரி, அது வேற எந்த கார்டா வந்தாலும் சரி, எல்லாமே தடை செய்யப்பட்டது. அந்த வட்டியின் மூலமா ஆதரிச்சு வாங்கக்கூடிய எல்லாமே ஷைத்தானால் தீண்டப்பட்ட மாதிரி, பைத்தியம் கொண்டவ மாதிரி. பைத்தியம் எப்படி இருக்கும்? நார்மலா இருக்குமா? இல்ல இல்ல, அந்த மாதிரி தான் எழுப்புவாங்க. அப்படித்தான் அவங்களோட இருக்கும். அவங்க நரகவாசி. அந்த செயல் செய்யறவங்க எல்லாமே குற்றவாளிகள். அதுல என்றென்றும் விழுந்து கிடப்பாங்கன்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். இதுக்கு மேல நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. தேவைப்படுறவங்க தேவைப்படுற மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு போகட்டும், அவ்வளவுதான். ஓகே, அடுத்து.
அல்லாஹ் வட்டியை அழித்து விடுகின்றான். இன்னும் தான தர்மங்களை வளரச் செய்கின்றான். மேலும் நன்றி கொன்று தீய செயல் புரிவோர் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்பணிகள் ஆற்றி தொழுகையையும் நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து வருகின்றார்களோ அவர்களுக்கு உரிய கூலி நிச்சயமாக அவர்களுடைய அதிபதியிடம் உண்டு. அவர்களுக்கு எவ்வித அச்சமுமில்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான். வட்டியை அல்லாஹ் அழிச்சிடுறானா, தானம் தர்மத்தை வளர செய்யறானா. இது நமக்கு பார்க்கையில நேர் முரண்பாடா இல்ல? ஏன்னா வட்டி வாங்க வாங்க வந்துகிட்டே இருக்குது இல்லையா? மாசம் மாசம் பிக்ஸ்டு டெபாசிட் அந்த மாதிரி எல்லாம் வருது. அதை நம்ம பாக்குறோம். தர்மம் கொடுக்கறது கொடுத்துடுறோம். நான் 50 கொடுத்துடுறேன், 100 கொடுத்துடுறேன், 1000 கொடுத்துடுறேன், 500 கொடுத்துடுறேன், நகையை கொடுத்துடுறேன், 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 கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எப்படி வளரும்? இதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், தானத்தை வளர்க்கிறானா. நம்ம உண்மையிலேயே அல்லாஹ்வுக்கான செஞ்சு பார்ப்போமே, இது நடக்கதான் செய்தா இல்லையாண்டு. சுப்ஹானல்லாஹ், நிச்சயமா அல்லாஹ்வுடைய ஒரு வாக்குறுதி ஒரு நாளும் பொய்யாகாது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நன்றி கொண்டு தீய செயல் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் எதுல இருக்கு? கொடுக்கறதுல இருக்கு, வட்டியை விட்டு விலகிறதுல இருக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளையை கட்டுப்படுறதுல இருக்கு, அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய செயல்பாட்டுல இருக்குங்கிறத பாப்போமா? அப்போ அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா வேற என்ன வேணும்? சுப்ஹானல்லாஹ்.
அப்ப இந்த அல்லாஹ்வுடைய நேசம் கொண்ட அந்த மக்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க நற்செயல் செய்வாங்க, தொழுகையை நிலைநாட்டுவாங்க, ஜகாத்தும் கொடுத்து வருவாங்க. அவங்களுக்குரிய கூலி அவங்களுடைய ரப்புட்ட நிச்சயமா உண்டு. எந்த ஒரு 99.99 பாயிண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அது கூட இல்ல, 100 100% இருக்கு. அவங்க எந்த கவலையும் பட மாட்டாங்க, துக்கமும் பட மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சாந்தமா நிம்மதியா இருப்பாங்க. ஓகே, அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உண்மையில் நம்பிக்கையாளராக இருப்பின் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய வட்டிப் பாக்கிகளை விட்டுவிடுங்கள்.
அல்லாஹ், இதை எத்தனை தடவை படிக்கிறோம்? இந்த வசனத்தை படிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேருக்கு தள்ளுபடி பண்ணிட்டோம்? எத்தனை பிக்சட் டெபாசிட்டை கேன்சல் பண்ணிட்டோம்? எத்தனை வட்டியில வாங்கினதை வேணாம் இதுல இருந்து வெளியாகணும்னு வெளியாகிட்டோம். வெளியாகணும், சந்தர்ப்ப சூழ்நிலையில பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சிலர் இதுக்கு சந்தர்ப்பம் இல்லாம மாட்டிக்கிட்டவங்களும் அறியாமையில விழுந்தவங்களும் இருப்பாங்க. அதுக்காக என்னடா இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நாம அதுக்காக முயற்சி செஞ்சா கூட அதுல இருந்து முழுசா அல்லாஹ் விலக்கி வெளியாக்கிடுவான், நம்மளுக்கு நன்மையாக்கி கொடுப்பான். நம்மளாம் இவ்வளவு பெரிய வீடு வாங்க முடியுமா? நம்மளாம் அவங்க போற ஜாக்குவார்ல போக முடியுமா? அவங்கள பாரு, இப்படிலாம் ஏங்க தேவையில்ல. நிச்சயமா அல்லாஹ் குடிப்பான். ஏன்னா நம்ம அல்லாஹ்வுக்காக தானே நியத்து வச்சிருக்கோம். அல்லாஹ் நான் வட்டியில போகாம வாங்கணும், அல்லாஹ் பங்களாவை கொடுப்பான் அல்லாஹ். அவங்க என்ன ஜாக்குவார்ல போறது, அதை விட இன்னும் பெஸ்டானது அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா நம்ம அல்லாஹ்க்காக நியத்து வச்சிருக்கோம். ரப்புல் ஆலமீன், ரப்புல் இஸ்ஸத் வந்து பாரி வள்ளலுங்கிறத விட வேற ஒரு வார்த்தை இருந்தா வாரி வழங்கக்கூடியவன். அப்போ அதனால நம்ம இது வரைக்கும் வட்டியில எதுக்காச்சும் போயிருந்தா எல்லாத்தையும் விட்டுறணும். அல்லாஹ் தஆலா சொன்னா பாருங்க, இறை நம்பிக்கை கொண்டவன், என் மேல நம்பிக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா என்னைய பயந்து இதுக்கு மேல வரக்கூடியதை விட்டு, நிச்சயமா நீ ஒண்ணு வாங்கணும்னு நினைச்சா நான் 10 தருவேன், நீ எனக்காக விட்டேல நிச்சயம். அப்பனா நாளைக்கே கிடைக்குமான்னு யாரும் கேட்டுறாதீங்க. அல்லாஹ் நிச்சயமா வாக்குறுதிக்கு மாற்றம் செய்ய மாட்டான். நான் கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் நான் வாக்குறுதி கொடுக்கல, நான் சொல்லக்கூடிய பேச்செல்லாம் அவனுடைய அந்த புறத்துல இருந்து எனக்கு அல்லாஹ் ஏவி இருக்கான், அதனால நான் சொல்றேன். எனக்கு இவ்வளவுதான் சொல்ல தெரியும், ஆனா அதுக்கு மேல தெரியல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் தஆலா இருக்கிறானே, அவன் அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடியவன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அதனால நம்ம இப்ப இருந்து நிய்யத்து வைப்போம். நான் நிய்யத்து நம்பர் 1 முதல்ல சொன்னேன். நிய்யத்து நம்பர் 2 பிள்ளைங்களுக்கு திருமணம் முடிக்கிறதுல சொன்னேன். நிய்யத்து நம்பர் 3 இப்ப பாத்துக்கோங்க, வட்டியை நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் அந்த பக்கம் போயிட மாட்டேன், எல்லா வகையிலையும் அப்படின்னு நிய்யத்து வைப்போம். நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு அந்த நிய்யத்துக்கே பரக்கத்து இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்த வசனம்.
ஆனால் அவ்வாறு நீங்கள் செய்யாவிடின் அல்லாஹ்விடமிருந்தும் அவனுடைய தூதரிடமிருந்தும் உங்களுக்கு எதிராக போர் அறிவிக்கப்பட்டு விட்டதென்பதை அறிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதும் கூட நீங்கள் பாவ மன்னிப்பு கோரி வட்டியை கைவிட்டு விட்டால் உங்களுடைய மூலதனம் உங்களுக்கே உரியது. நீங்கள் அநீதி இழைக்கக் கூடாது. உங்கள் மீதும் அநீதி இழைக்கப்பட கூடாது.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எம்புட்டு அழகா சொல்றான். அப்போ உங்களுக்கும் அநியாயம் வேணாம், பிறருக்கும் நீங்க அநியாயத்துக்கு போகவும் வேணாம். அதனால நீங்க என்ன செஞ்சிருங்க, அல்லா இடத்துல மன்னிப்பு தேடுங்க, இப்போட விட்டுருங்க, அல்லாஹ் மன்னிச்சிடுவான். யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வட்டி எந்த பக்கம்ல இருந்தெல்லாம் வருதோ அந்த அத்தனை வழிகள்ல இருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். அடுத்து
உங்களிடம் கடன்பட்டவர் வசதியற்றவராக இருந்தால் அவருக்கு வசதி ஏற்படும் வரை நீங்கள் காத்திருங்கள். நீங்கள் உண்மையை அறிந்திருப்பின் அசலையே அவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்து விடுவது உங்களுக்கு இன்னும் சிறந்ததாகும். வரவிருக்கும் அந்நாளில் ஏற்படக்கூடிய அவமானத்திலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அன்று அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். பிறகு ஒவ்வொருவருக்கும் அவரவர் சம்பாதித்தவற்றிற்கான நன்மை அல்லது தீமைக்கான கூலி முழுமையாக கொடுக்கப்படும். இன்னும் எவர் மீதும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது. இறை நம்பிக்கையாளர்களே, ஒரு குறிப்பிட்ட தவணையை நிர்ணயித்து நீங்கள் உங்களுக்குள் கடன் கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கிடையில் ஓர் எழுத்தர் நீதியோடு எழுத வேண்டும். எழுதவும் படிக்கவும் உள்ள ஆற்றலை அல்லாஹ் யாருக்கு வழங்கியுள்ளானோ அவர் அதனை எழுத மறுக்கக்கூடாது. அவர் எழுத வேண்டும். எவர் மீது கடனை செலுத்தும் பொறுப்பு இருக்கிறதோ அவர் எழுதுவதற்கு வாசகம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போது அவருடைய அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கு அவர் அஞ்சிக் கொள்ள வேண்டும். மேலும் கடன் சம்பந்தமாக தீர்மானிக்கப்பட்டதிலிருந்து எதையும் அவர் கூட்டலோ குறைக்கவோ வேண்டாம். ஆனால் எவர் மீது கடனை செலுத்தும் பொறுப்பு இருக்கிறதோ அவர் போதிய அறிவு இல்லாதவராகவோ இயலாதவராகவோ தானே வாசகம் சொல்ல ஆற்றல் இல்லாதவராகவோ இருந்தால் அப்போது அவரின் பொறுப்பாளர் நீதியான முறையில் வாசகம் சொல்ல வேண்டும். மற்றும் உங்களில் இரு ஆண்களை சாட்சிகளாக்கிக் கொள்ளுங்கள். இரு ஆண்கள் இல்லை என்றால் ஓர் ஆணையும் இரு பெண்களையும் சாட்சியாக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவ்விருவரில் ஒருத்தி மறந்துவிட்டால் மற்றொருத்தி அவளுக்கு அதை நினைவூட்டுவாள் என்பதற்காக. இந்த சாட்சிகள் உங்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்கவர்களாய் இருக்க வேண்டும். சாட்சி சொல்ல வேண்டியவர்கள் சாட்சியத்துக்காக அழைக்கப்படும் போது மறக்கக்கூடாது. தவிர கடன் ஒப்பந்தம் சிறிதாயினும் சரி பெரிதாயினும் சரி தவணை குறிப்பிட்டு அதனை எழுதி வைப்பதில் அலட்சியமாய் இருந்து விடாதீர்கள். இதுவே அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு மிக நீதியான முறையாகும். மேலும் சாட்சியத்தை மிக இலகுவாக உறுதிப்படுத்தக்கூடியதும் உங்கள் சந்தேகங்களை குறைக்கக்கூடியதும் ஆகும். ஆனால் அந்த ஒப்பந்தம் உங்களுக்கிடையே நீங்கள் நிறைவேற்றிக் கொள்கின்ற உடனடி ரொக்க கொள்முதலாக இருந்தால் அதை நீங்கள் எழுதி வைக்காமலிருப்பதில் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. ஆயினும் வியாபார ஒப்பந்தங்களை தீர்மானித்து விட்டீர்களாயின் அவற்றிற்குச் சாட்சியம் வைத்துக் கொள்ளுங்கள். எழுத்தரும் சாட்சிகளும் துன்புறுத்தப்படக்கூடாது. அவ்வாறு நீங்கள் துன்புறுத்தினால் அது நிச்சயமாக உங்களுக்கு பெரும் பாவமாகும். அல்லாஹ்வின் சினத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். மேலும் அவன் உங்களுக்கு நேரான வழிமுறையை கற்றுக் கொடுக்கின்றான். மேலும் அல்லாஹ் அனைத்து பொருள்களையும் நன்கறிபவனாயிருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஸூரத்துல் பகரால மட்டும் இல்லை, மொத்த குர்ஆன் வசனத்திலையும் மிகப்பெரிய வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்குனதுலயே பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில, குடுக்கல் வாங்கலுடைய அடிப்படையில எப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கிறணும், நம்மளுடைய அதனுடைய அழகிய வழிகாட்டுதல் என்னன்னு சொன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன இந்த வசனத்தோடைய அடிப்படையில பொருளாதாரம் நிர்ணயிக்கப்பட்டால், வழிகாட்டுதல் நடக்கப்பட்டால் எவ்வளோ உயர்வையும் அந்தஸ்தையும் அடையக்கூடிய ஒரு பாக்கியமான ஒரு வசனம், ஒரு வழிகாட்டுதல் இது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த மாதிரியான இதுக்கு முன்னாடி வேற யாரும் இதுக்கு பின்னாடி யாரும் சொல்லி கொடுக்கல. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல சொல்லி கொடுத்திருக்கிறான். நாம நம்ம குடும்பத்தார்கிட்டயே, நானா தம்பியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி, தாய் தகப்பனை தவிர, நம்ம தாய் தகப்பன்கிட்ட தான் நமக்கு உரிமை இருக்கு, நம்ம கிட்ட நமக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. பாக்கி அதை தவிர யாரா இருந்தாலும் சரி, சும்மா சின்னதோ பெருசோ அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க கடனா கொடுத்தீங்கன்னா எழுதிக்கோங்க, அதுக்கு சாட்சிகள் வச்சுக்கோங்க. என்னைய நம்பலையா, ஒரு குடும்பத்துல ஒரு தாய் வகுத்துல பிறந்த புள்ள நீ நம்பலையா, இதெல்லாம் கேட்கக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய சட்டம். ஒரு தாய் வகுத்துல பிறந்திருந்தாலும் சரி, ரெண்டு தாய் வகுத்துல பிறந்திருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யணும், அல்லாஹுடைய சட்டத்தை நம்ம அழகான முறையில நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இதெல்லாம் நாம செயல்படுறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்த சட்டங்கள், வசனங்கள், விளக்கங்கள், இதை செயல்படணுன்ற சிந்தனையோட நம்ம ஒவ்வொருத்தரும் செயல்படணும். அவ்வளவு விஷயத்த அல்லாஹ் தஆலா இந்த கடன் சம்பந்தமா, குடுக்கல் வாங்கல் சம்பந்தமா, பொருளாதார சம்பந்தமா, சாட்சிகள் சம்பந்தமா, எழுத்தாளர்கள் சம்பந்தமா, வாசகம் சொல்ல வழி தெரியாதவர்களுக்கு எப்படி செய்யணும், தெரிஞ்சவங்களுக்கு எப்படி செய்யணும், எழுத படிக்க தெரியாதவர்கள் எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்யணும், சாட்சி சொல்றதுக்கு உதவி செய்யணும், அவங்கள அதுக்காக நிர்பந்தப்படுத்தக்கூடாது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமா சொல்லிட்டு, நீங்க குடுக்கல் வாங்கல கொடுத்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா வட்டியே இல்லை, முதலையே கூட அப்படியே கொடுத்துருங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் நன்கு அறிந்தவனா இருக்கான். உங்களுக்கு அவனுடைய நேரான வழியை கற்றுக் கொடுக்குறான், வச்சுக்கோங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யா அல்லாஹ் கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியவான்களாக, அதன்படி செயல்படக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வை. ஆமீன். கண்ணுரை பண்ணுங்க.
நீங்கள் பயணத்தில் இருந்தால் மேலும் ஒப்பந்த பத்திரம் எழுதுவதற்கு எந்த ஒரு எழுத்தரும் உங்களுக்கு கிடைக்கவில்லையாயின் அடகு பொருளை பெற்றுக்கொண்டு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்ளலாம். உங்களில் ஒருவர் மற்றொருவரை நம்பி ஏதேனும் பொருளை ஒப்படைத்தால் நம்பப்பட்டவர் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருளை திருப்பிக் கொடுத்து விட வேண்டும். இன்னும் தன் அதிபதியான அல்லாஹ்வுக்கு அவர் அஞ்சிக் கொள்ளட்டும். மேலும் சாட்சியத்தை நீங்கள் மறைத்து விடாதீர்கள். யாரேனும் சாட்சியத்தை மறைத்தால் அவருடைய இதயம் நிச்சயமாக பாவத்திற்குள்ளாகி விடுகின்றது. இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் நன்கு அறிபவனாயிருக்கின்றான். வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாவும் அல்லாஹ்வுக்கே உரியனவாகும். உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும் என் நிலையிலும் அல்லாஹ் உங்களிடம் அவை பற்றி கணக்கு கேட்பான். பின்னர் தான் நாடுபவர்களை அவன் மன்னிப்பான், தான் நாடுபவர்களை தண்டிப்பான். அல்லாஹ் அனைத்து பொருள்கள் மீதும் பேராற்றலுடையவனாய் இருக்கின்றான். இந்த தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார். அவரை ஏற்றுக்கொள்பவர்களும் அந்த வழிகாட்டுதலின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் மற்றும் அவனுடைய தூதர்களையும் நம்புகின்றனர். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும், எங்கள் இறைவனே நாங்கள் செவியேற்றோம், அடிபணிந்தோம், எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகின்றோம், உன்னிடமே நாங்கள் திரும்பி வர வேண்டியிருக்கிறது என்று கூறுகின்றனர். அல்லாஹ் எந்த மனிதரையும் அவரது சக்திக்கு அதிகமாக பொறுப்புகளை சுமத்தி சிரமப்படுத்துவதில்லை. அவர் சம்பாதித்த நன்மையின் பலனும் அவருக்கே, அவர் சம்பாதித்த தீமையின் விளைவும் அவருக்கே. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இவ்வாறு இறைஞ்சுங்கள்: எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து போயிருப்பினும் பிழை செய்திருப்பினும் நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. எங்கள் இறைவனே, மேலும் எங்களுக்கு முன் சென்றோர் மீது நீ பாரத்தை சுமத்தியது போல் எங்கள் மீதும் பாரத்தை சுமத்தி விடாதே. எங்கள் இறைவனே, மேலும் நாங்கள் தாங்க இயலாத பாரத்தை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பொறுத்தருள்வாயாக, எங்களுக்கு மன்னிப்பு வழங்குவாயாக, எங்கள் மீது கருணை பொழிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலனாவாய். சத்தியத்தை நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக வெற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்வாயாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரத்யேகமா இறக்கி கொடுத்த வசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னதுன்னு பார்த்தோமா? இதோட முன்னுரையில சூரத்துல் பக்ராவுடைய முன்னுரையில நம்ம பார்த்தோம். இது பிரத்யேகமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனிப்பட்ட முறையில கொடுத்த ஒரு வசனம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட வசனம் தான் இந்த கடைசி 3 லில்லாஹி மாஃபி சமாவாத்தின்னு சொல்லக்கூடிய அதுல இருந்து சொல்றாங்க. சிலர் லாஸ்ட் 2 வசனம்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அறிந்தவனா இருக்கான். அவ்வளவு ஒரு அற்புதமான இவ்வளவு சட்டங்களையும் சொல்லி அழகான முறையில நமக்கு குடும்பவியலா இருந்தாலும் சரி, பால் குடி சட்டமா இருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, நபியே உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க மதுவை பத்தி, சூதை பத்தி, மாதவிடாய பத்தி, குடுக்கல் வாங்கலை பத்தி, நீங்க வந்து பிறைய பத்தி, இப்படி ஒவ்வொன்றா அல்லாஹ் தஆலா சொல்றான். இது எல்லா சட்டங்களுக்கும் பதில் சொன்ன அல்லாஹ் கடைசியில அல்லாஹ் தஆலா சொல்றான், வானங்கள்ல உள்ளதும் பூமியில உள்ளதும் அல்லாஹ்வுக்குத்தான் உரியது. உள்ளங்கள்ல நீங்க வெளிப்படுத்துறதையும் மறைத்து வச்சிருக்கிறதையும் அவன் அறியக்கூடியவனா இருக்கான். எல்லாத்துக்கும் உங்கள்ட்ட கணக்கு கேட்டான்னு நினைச்சுக்கோங்க, எங்க போவீங்க? அவன் நாடுறவங்களை மன்னிப்பான், தன் நாடக்கூடியவர்களை தண்டிக்க கூடியவனா இருக்கான், அவன் பேராற்றல் மிக்கவனா இருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மேல நீங்க நம்பிக்கை கொள்ளுங்க. நம்பிக்கை கொண்டது அவனுடைய வானவர்கள், வேதங்கள், அவனுடைய எல்லாம் மறுமை கோட்பாடு எல்லாத்திலையும் நம்பிக்கை கொண்டு நீங்க இருங்க. அவங்கள வேற்றுமை பாராட்டாதீங்க. அதுக்கு அடுத்து அல்லாஹ் கிட்ட நாம எப்படி துவா செய்யணும், எதையெல்லாம் நமக்கு கேட்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, எங்கள் இறைவனே நாங்க செவியேற்றோம் யா அல்லாஹ், நாங்க கட்டுப்பட்டோம் யா அல்லாஹ், எங்களை நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ், நாங்க உன்கிட்ட தானே யா அல்லாஹ் திரும்பி வர வேண்டி இருக்குது என்று நம்மளுடைய பணிவை இந்த இடத்துல அல்லாஹ் காட்டி அல்லாஹ் கேட்க சொல்லக்கூடிய வசனங்கள் என்னன்னா, யா அல்லாஹ் எந்த மனிதரையும் அவன் சக்திக்கு மேல சிரமத்தை கொடுக்காத யா அல்லாஹ். இப்ப நாம நினைக்கிறோம் எனக்கு தான் இவ்வளவு கஷ்டம் இல்லை, நமக்கு தாங்க முடியாததை கொடுக்கல, ஆனா அவன் பக்கம் அவன் நெருங்குறதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அப்ப கேட்டுட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், எங்க ரப்பே நாங்க மறந்து போயிருந்தாலும் நாங்க பிழை செஞ்சிருந்தாலும் எங்களை குற்றம் பிடிக்காத யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு முன்னாடி செஞ்சவங்க எப்படி இந்த யூத நசாராக்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு, ஆனா அவங்க எல்லை மீறக்கூடியவர்களா இருந்த விஷயத்தையெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி எங்க மேல எந்த சுமையும் சுமத்திராத அல்லாஹ், எங்களால தாங்க முடியாத பாரத்தை கொடுக்காத யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரு, எங்களுடைய பாதுகாவலன் நீதான், நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நீ தான் எங்களுக்கு உதவி செய்யணும் யா அல்லாஹ். எவ்வளவு அற்புதமான துவா. இதை ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு போகும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிட்டு படுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ஓதுறது மட்டும் இல்ல, அந்த அர்த்தத்தை நமக்கு படிக்கும் போதுதான் அப்படியே கல்புல இருந்து ஒன்றி ரப்போட பக்கத்துல இருந்து பேசக்கூடிய அந்த உணர்வோட நம்ம இருப்போம். இப்ப இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய கிருபையில சூரத்துல் பக்ரா நிறைவடைந்து விட்டது. அடுத்த சூறாவுக்கு போவோம். இது நம்ம கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இடத்துல கேட்போம். யா அல்லாஹ், நீ ஒவ்வொரு சட்டங்களையும் அழகான முறையிலே கற்றுக் கொடுத்திருக்கின்றாய் யா அல்லாஹ், எங்கள் ஒவ்வொருவருக்கும் அதை செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் தந்து அதை இலகுவாக்கக்கூடிய அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை எங்கள் அனைவருக்கும் கூடிய அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.